கிட்டத்தட்ட ஒரு 5 மாதமாக ஃபுல்லாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி. நிறைய பேர் சொல்கிறாங்க விஜய் வீட்டை விட்டு வெளில வரல, பனையூரில் இருக்காருன்னு. பனையூரில் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காருங்க நிறைய விஷயங்கள் நான் வந்து பேசியிருக்கேன். ஸோ இது சம்மந்தமாக இனிமேல் வந்து ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு சந்து பந்தெல்லாம் நான் போகிறது ரெடி ஆகிட்டேன்றார். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, இந்த வீட்டுக்கு வீடு நான் போகணும். இது அறிஞர் அண்ணா அவர்களுடைய சொன்ன வாக்கு. இது நிர்வாகிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. மக்கள் மேலே அன்பை செலுத்துங்க, அவர்களுக்கு என்ன இருக்குது, நம்மளால் அவங்களுக்கு என்ன பண்ண முடியும், உங்களுடைய வெற்றி பேரணி தான் இது, அதனுடைய ஆரம்பம் தான் நேற்று அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுவாங்க.
எதனால கம்மியா பேசுறாரு? இப்ப 4 நிமிஷம் பேசினாருன்னு சொன்னீங்க, இப்ப அடுத்த வாரம் மாநாட்டுல 1 மணி நேரம் பேசுறேன்னு சொன்னீங்க. அவர் என்ன டைம் கால்குலேட் பண்ணி பேசுறாரா?
அப்படி இல்லை, நேற்று பேசுறதுக்கான விஷயங்கள் என்னென்னா இதனுடைய கண்டென்ட் என்ன தேவையோ அது சம்மந்தமாக பேசியிருக்காரு. டிவிக்கு அவருடைய விஜய் அவருடைய தொண்டர் ரசிகர்களும் அப்படி தான் இவரை பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இதை அவருடைய சீட்டை அவருடைய ஃபோட்டோ கூட வைக்க வேண்டியதில்லை, விஜய்ங்கிற ஒரு நேம் போர்டு வச்சாலே போதும், அந்தளவுக்கு கிரேஸாக இருக்குது.
இப்போ my TV app மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கா இல்லை உறுப்பினர்களை?
நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்று ஆரம்பித்த அந்த அவங்களுடைய நிர்வாகிகள் மீட்டிங்கில் வந்து ஒரு கடுமையான உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காரு. காவல்துறை எது நம்மக்கிட்ட கேட்டாலும் அது என்ன கேட்குறாங்களோ சப்மிட் பண்ணணும் நீங்கள்.
சார், ஆக்டரும் டிவிகே தலைவருமான விஜய் அவர்கள் வந்து ஒரு ஆப் ஒன்று வெளியிட்டிருந்தாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விஷயந்தான். அவர் வந்து இந்த ஆப் மூலமாக கிட்டத்தட்ட அவருடைய உறுப்பினர்களை நிறையா சேர்க்கணுங்கிறத ஒரு மாஸ்டர் பிளான். கிட்டத்தட்ட ஒரு 5 மாதமாக ஃபுல்லாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி. நிறைய பேர் சொல்கிறாங்க விஜய் வீட்டை விட்டு வெளில வரல, பனையூரில் இருக்காருன்னு. பனையூரில் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காருங்க நிறைய விஷயங்கள் நான் வந்து பேசியிருக்கேன் மற்ற சேனல்களில். இந்த பேஸ்மெண்ட்டை எப்படி கொண்டு போகலாம், என்ன பண்ணலாம், தமிழகத்து மக்களை எப்படி சந்திக்கலாம், அதற்குரிய விஷயங்கள் எப்படி, முதல் மெம்பர்ஷிப் எவ்வளோ சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கருத்து வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு 5 மாத உழைப்பு தான் நேற்று ஓப்பன் பண்ண my TVK app. So வெப்சைட்டில் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க, நிறையா விஷயங்கள். இதற்காக கிட்டத்தட்ட ஒரு 50,000க்கு மேற்பட்டவர்கள் உழைக்க வச்சுருக்காரு. இது எல்லா இடத்துக்கும் போய் கொண்டு சேர்க்கணும், மக்களை, சாதாரண மக்களையும் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நிர்வாகிகளே பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் வரைக்கும் நிர்வாகிகளை வந்து நியமனம் பண்ணி எல்லாத்தையுமே வந்து பக்காவாக இருக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தொகுதியிலும் 250 பூத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு தெரு சந்து பொந்து முட்டு சந்து வரைக்கும் மக்களை போய் பார்க்கணும்.
அப்படின்னு வந்து மிகப்பெரிய ஒரு கண்டிஷன், அன்போடு வந்து மிகப்பெரிய கண்டிஷனை எச்சரிக்கை வார்னிங்கை கொடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு சரியான சந்தர்ப்பம், நமக்கு ஒரு வாய்ப்பு, இது இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையான ஒரு உழைப்பை வந்து போட்டுட்ருக்காரு அவர். ஷூட்டிங்லாம் அந்த அதாவது அவருடைய படம் ஜனநாயகனை முடிச்சுட்டு வெளில வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதங்களாக இதுக்குள்ளே ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த ஆப் மூலமாக நீங்கள் ஈஸியாக உறுப்பினராகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஈஸியான மெத்தடில் உள்ளே போகுது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் நேற்றே பார்த்தீங்கன்னா ஒரு 3 தலைமுறையில் உள்ள ஒரு ஃபேமிலி வந்து உறுப்பினர் சேர்றாரு. அவங்களுக்கு சால்வை பற்றி ஐடி கார்டு கொடுக்குறாரு. ஸோ விஜய் உடைய இந்த மூமெண்ட்டு, அவருடைய நேற்று நீங்கள் ஸ்பீச் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளே தான் ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. ஆழமான கருத்துக்களை நிறையா சொல்லியிருக்காருன்னு தான் நான் பார்க்க முடியுது என்னால். அறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த ஆட்சி அமைப்பு, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வந்த ஒரு முறை, இந்த 2 பேர்களும் இதற்கு முன்பாக அண்ணா அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது காங்கிரஸ் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக தமிழகத்தை ஆண்டுகிட்டு இருந்தது. காங்கிரஸ் மட்டும்தான் தெரியும் தமிழக மக்களுக்கு. கண்ணை மூடிட்டு போய் காங்கிரஸில் பசுங்கன்றுன்னு ஒரு சின்னம் இருந்தது, கை சின்னம் ஒன்று இருந்தது. மக்கள் ஓட்டை போட்டு வெளில வந்துகிட்டே இருந்தாங்க. மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தது. அந்த கட்சியை உடச்செறிஞ்சிட்டு நம்ம ஒரு வரணும்னு சொல்லி ஸோ திராவிட முன்னேற்ற கழகம்னு அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பித்து கலைஞரை உள்ளே வர வச்சு அதில் வந்து பேச்சு திறமை, அவருடைய பேச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்ட் ஆயிடுவாங்க. அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு சிறந்த பேச்சாளி அறிஞர் அண்ணா அவர்கள். அது நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாத. பட் அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள், அவரும் பேச்சில் கொஞ்சம் நன்மை கிடையாது. பேசினாருன்னா கேட்டுகிட்டே இருக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை கேட்டிங்கன்னா பதில் டக்கு டக்கு டக்குன்னு வரும், சிந்திக்கவே மாட்டார். ஒரு கேள்விக்கு நீ 1000 பதில் சொல்லுவார். அவ்வளோ டேலண்ட் பர்சன்ஸ், மக்களை பேச்சாலே கவர்ந்தார்கள் அவர்கள். அப்போ அந்த ஸ்டேஜெல்லாம் போடும்போது அறிஞர் அண்ணா பேசுகிறாரு, கலைஞர் பேசுகிறாருன்னா கூட்டம் அதிகமாக வந்தது. அவருடைய திறமையினால மிகப்பெரிய விஷயத்தை வந்து காங்கிரஸை ஒடிச்சு ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்குள்ளே இருந்தவர் தான் மக்கள் தலைமை எம்ஜிஆர் அவர்கள். அதுக்குள்ளேயே இருந்து சில எதிர்ப்புகள் வரும்போது வெளியில் வர்றாரு. எம்ஜிஆருடைய முகம், அந்த ஆக்டர்ஸ் கிரேஸ், தன் படத்தில் மக்களை எந்த அளவுக்கு கவர்ந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருடம் தான், 67 அவங்க ஆட்சி அமைக்கிறாங்க. இவர் 77 10 வருடங்களில் இவர் எம்ஜிஆர் தனியாக கட்சி ஆரம்பித்து ஆட்சி அமைக்கிறார். மக்களை போய் சந்திக்கிறார். மிகப்பெரிய அதிகார பலம் கொண்டவர்களை மாற்றி அமைச்சது அறிஞர் அண்ணா அவர்களும். அதற்கு பிறகு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலத்தில் உடன்பாடு இல்லாமல் வெளியில் வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தனி கட்சி ஆரம்பித்து அதை உடைச்சு அவருடைய அதிகார பலத்தை உடைச்சவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஸோ இந்த 2 பேரை தான் நம்ம எடுத்துக்காட்டாக வச்சுட்டு இப்போ 2026 நாம் இந்த அதிகார பலம் கொண்டவர்களை வந்து ஒழிச்சிட்டு நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணுறார். இது மிகப்பெரிய ஆழமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம இதை. ஸோ இது சம்பந்தமாக இனிமேல் வந்து ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு சந்து பந்தெல்லாம் நான் போகிறது ரெடி ஆகிட்டேன்றார்.
கூறு வீதிக்கு வீதி, இந்த வீட்டுக்கு வீடு நான் போகணும். இது அறிஞர் அண்ணா அவர்களுடைய சொன்ன வாக்கு. இது இப்போ விஜய் அவர்கள் வந்து அதையே வந்து ஒரு தாரக மந்திரமாக டிவிகேல எடுத்துக்கிட்டார். ஒவ்வொரு ஊராக போகணும், ஒவ்வொரு வீதியாக போகணும், ஒவ்வொரு வீடாக போகணும், ஒவ்வொரு மக்களையும் நம்ம சந்திக்கணும், அவருடைய குறைகள் என்ன, என்ன குறைகள் இருக்குங்கிறத பார்க்கணும்னு சொல்லி அவருடைய நிர்வாகிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டிஷன் போட்டிருக்கார். மக்கள் மேலே அன்பை செலுத்துங்க, அவர்களுக்கு என்ன இருக்குது, நம்மளால் அவங்களுக்கு என்ன பண்ண முடியும், உங்களுடைய வெற்றி பேரணி தான் இது, அதனுடைய ஆரம்பம் தான் நேற்று அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். விக்கிரவாண்டியில் ஏற்கனவே ஒரு அட்டம்ப்ட், ஒரு மாநாடை போட்டு அவருடைய வாய்ஸ் என்னங்கிறத காமிச்சார். அடுத்து இப்போ 25, அடுத்த மாதம் ஆகஸ்ட் 25 மதுரை நடக்கிற இரண்டாவது மாநில மாநாடு வந்து மிகப்பெரிய லெவலில் பேசப்படணும் அப்படின்னா மதுரையை சாய்ஸ் பண்ணியிருக்கார். மதுரையை வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சென்டர் பாயிண்ட் ஏரியா, அந்த மக்களுடைய அன்பு வாய்ஸ்லாம் வேறு லெவல். உங்களுக்கு காவல்துறையோ எதுவுமே கூட பாதுகாப்பு தரல, அந்த மக்கள் பாதுகாப்பு தருவாங்க அந்த அளவுக்கு விஜய்க்கு. எப்படி எம்ஜிஆர் அவர்களில் ஒரு விஷயத்தை பார்த்து அந்த கிரேஸ் அவருக்கு இருந்ததோ அதன் மாதிரி தான் இப்போ விஜயை அவருடைய சில மக்களும் அவருடைய தொண்டர் ரசிகர்களும் பார்க்குறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பொதுக்குழு மீட்டிங்கில் ஒன்று பண்ண போகும்போது இப்போ எம்ஜிஆர் அவர்கள் தான் சீஃப் கெஸ்ட்டாக வரணும். அந்த நேரத்துக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, ஃபீவரு. அந்த மீட்டிங் வர முடியாத சூழ்நிலை வரும்போது எம்ஜிஆர் அவர்கள் வந்து என்னால் இந்த மீட்டிங் தடைப்பட வேண்டாம், இப்படியே வரதுக்கு முயற்சி பண்ணுறாரு, டாக்டர்ஸ் போக முடியாது, ஹெவி ஃபீவர், நீங்கள் போயிட்டு நீங்கள் 3 மணி நேரம் வந்தீங்கன்னா இன்னும் ஹெவி ஆகிடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இது கலைஞருக்கு செய்தி போகுது. அப்போ கலைஞர் என்ன சொல்கிறாங்க, ஓகே எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லையா, அவர் வர வேண்டாம், அவருடைய சீட்டு தனியாக இருக்குது, அவருடைய தொப்பியும் இந்த கூலிங் கண்ணாடி மட்டும் வாங்கிட்டு வாங்க, இந்த சேரில் வச்சுருவோம், இது வச்சா போதும் மக்களுக்கு அப்படின்னு விஷயத்தை சொல்கிறார். இப்போ மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வந்து அவருக்கு செல்வாக்கு இருந்தால் அவருடைய தொப்பியும் கூலிங் கிளாஸும் போதும் அப்படின்னு இந்த மேடையில் இந்த கலைஞர் அவர்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து கிட்டத்தட்ட பார்க்க போனால் டிவிக்கு அவருடைய விஜய் அவருடைய தொண்டர் ரசிகர்களும் அப்படி தான் இவரை பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இதை அவருடைய சீட்டை அவருடைய ஃபோட்டோ கூட வைக்க வேண்டியதில்லை, விஜய்ங்கிற ஒரு நேம் போர்டு வச்சாலே போதும், அந்தளவுக்கு கிரேஸாக இருக்குது, அந்தளவுக்கு இந்த ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நேற்று ஆரம்பித்த அந்த my TVK ஆப்பை வந்து மக்கள் நிறையா உள்ளே சேர்க்கணும், குறைந்து ஒரு 2 கோடி பேரை வந்து உறுப்பினராக சேர்க்கணும் அப்படிங்கிற அளவில் இருக்காங்க. இதற்கிடையில் வந்து அவருடைய தொலைபேசி மூலமாக எந்த குறைகள் மக்களும் சரி அவருடைய உறுப்பினர்களும் சரி ஊரில் எது தொடர்பு கொண்டாலும் விஜய் நேரடியாக அவரோட இந்த தொலைபேசியில் அந்த மொபைலில் பேசுகிறதுக்கான வாய்ப்புகளை இது கிரியேட் பண்ணியிருக்காங்க. அவருடைய நேரடி பார்வையில் தான் இப்போ எல்லாமே நடக்க போகுது. மக்களை சந்திக்க போகிறார். இனிமேல் இதற்கு பிறகு இந்த மாநாடு 25க்கு பிறகு அவர் ஒவ்வொரு ஊராக போகிறாரு, மக்களை சந்திக்க போகிறாரு. மதுரை மாநாடு நடக்க போகிற அந்த கூட்டத்தை வந்து எந்தளவு கட்டுப்படுத்த முடியும்னு எனக்கு தெரியல.
எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து திரளுவாங்க. அதற்குரிய இடம் ஸ்பேஸ் வந்து அங்கே இருக்குமான்னு தெரியல. ஸோ அந்தளவுக்கு ஒரு சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் நிற்க வச்சாலும் நடந்தே வந்து மக்கள் வர்றதுக்கு ரெடியாக இருக்கதா ஒரு தகவல். மற்ற ஸ்டேட்லேருந்தையும் உள்ளே வர்றது மாதிரியான ஒரு விஷயங்கள் வருது. கேரளாவில் அவருக்கு ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ஸ், அங்கிருந்து ரசிகர்கள் மக்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இங்கே ரொம்ப உருவாயிருக்கு. 2-3 ஸ்டேட்லேருந்து வர்றாங்க. தென் தமிழகமே வந்து உள்ளே இங்கே திரளப்போகுது. எந்த அளவுக்கு கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்குது. இதில் வந்து அவருடைய வாய்ஸ் என்ன, தன்னுடைய என்ன என்ன மக்களுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு செய்ய போகிறங்கிற ஒரு விஷயத்தை அந்த அறிக்கையை அன்னைக்கு அவர் பேச போகிறாரு. டேட் பேசுனது 3 நிமிஷம்தான். நீங்கள் ஆகஸ்ட் 20 நடக்க போகிற அந்த ரெண்டாவது மாநாட்டில் 1 ஹவருக்கு மேலே பேச போகிறாரு. இதற்கிடையில் மாநாட்டுக்கு போய் அந்த சிறப்பு இருந்ததுன்னா சில விஷயங்கள்லாம் கலந்துட்டு வரதான் ஒரு தகவல் ஒன்று வருது நமக்கு. அதை ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்று ஆரம்பித்த அந்த அவங்களுடைய நிர்வாகிகள் மீட்டிங்கில் வந்து ஒரு கடுமையான உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காரு. காவல்துறை எது நம்மக்கிட்ட கேட்டாலும் அது என்ன கேட்குறாங்களோ சப்மிட் பண்ணணும், நீங்கள் நம்மளால் எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் அவருடைய இலக்கு. 2026 தமிழகத்தில் சிஎம் உட்காரணுங்கிறது மேபி முயற்சி பண்ணுறாரு, அதனுடைய வெற்றிக்கான பேரணிங்கிறாரு. எல்லாமே முயற்சி பண்ணாதான் வெற்றி கிடைக்கும். ஸோ அவரோட முயற்சி வெற்றிக்கான பாதையாக தான் நான் பார்க்குறேன்.
இப்ப கேள்வி என்னன்னா, அவர் வந்து எதனால கம்மியா பேசுறாரு? இப்ப 4 நிமிஷம் பேசினாருன்னு சொன்னீங்க. இப்ப அடுத்த வார மாநாட்டுல 1 மணி நேரம் பேசுறேன்னு சொன்னீங்க. அவர் என்ன டைம் கால்குலேட் பண்ணி பேசுறாரா?
அப்படி இல்லை, நேற்று பேசுகிறதுக்கான விஷயங்கள் என்னென்னா இதனுடைய கண்டென்ட் என்ன தேவையோ அது சம்மந்தமாக பேசியிருக்காரு. நேற்று பேசுனது வந்து பனையூரில் அவங்களுடைய ஆஃபீஸ் நிர்வாகத்தில் தான் பேசப்பட்ட ஒரு விஷயம் அது. இப்போ அங்கே வந்து நீங்கள் டீட்டெயில் வந்து பேசுகிறத வேண்டிய நெக்ஸ்ட்டு நேற்று கிடையாது. இப்போ மாநாடுங்கும் போது அது வேறு. நீ அங்கே வந்து என்ன பேசுவார், என்ன தமிழகத்துக்கு செய்யணும்னு நினைக்கிறாரு, மக்களுக்கு நினைக்க என்ன என்ன மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசுவார். அப்போ இப்போ வந்து ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு தமிழகத்தை வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, அவருக்கு செய்த நல்லது என்ன, கெட்டது என்ன, மக்களுக்கு என்ன செய்யலைங்கிற விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுவார். பிஜேபி சம்மந்தமாக அங்கே இருந்து நமக்கு ஒன்றிய அரசு என்ன பண்ணுறாங்க விஷயத்தை கன்வே பண்ணுவார். அப்போது இது மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ரீச் ஆகும், என்ன பேசணும், அவருடைய அந்த ரெண்டாவது மாநாட்டில் பேசக்கூடிய பேச்சு தான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் என்ன பேச போகிறார், எதை நோக்கி அவருடைய அந்த குரல் ஒலிக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உன்னிப்பாக வாட்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஸ்பீச் தான் மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகும் கண்டிப்பாக. அதனால் வந்து ஒரு மணி நேரமே பத்தாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த மேடையை டைம் ரொம்ப எடுத்துக்குவார். அதுதான் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம்.
ஏன்னா திரும்பி மூணாவது மாநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் டைம் இருக்குமாங்கிறது தெரியல. ஷார்ட் பீரியடு தான் உங்களுக்கு. அடுத்து இன்னும் ஒரு 6-7 மாதம் தான் இருக்கும், டைட்டாக போகும் உங்களுக்கு அதை. ஸோ இப்போ அதனால் இந்த மாநாடு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு மாநாடாக தான் அமையுங்கிறதா நான் நினைக்கிறேன்.
எப்படியும் மாநாடு முடிஞ்சு மக்களை நேரடியா போய் சந்திக்க போறாரு. அப்படி இருந்தும் எதனால ஒரு ஆப்? அப்படி ஆப் இருந்தாலும் ஒரு ஆப்னால எல்லாத்தையும் பாத்திர முடியுமா அவரால்?
இல்லை, அதுதான் நீங்கள் சேர்க்குறதானே உறுப்பினர்களை வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் கட்சி அலுவலகத்துக்கு வந்து ஒரு ஃபார்மை கொடுத்து அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி எல்லாம் ஃபோட்டோஸ் ஒட்டி திரும்பி இங்கே வந்து ஐடி கார்டு கொடுத்து அந்த அந்த ஏன்னா டெக்னாலஜி நிறையா வந்தாச்சு. இப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். இப்போ நீங்கள் மக்களை அலைய வைக்காமல் சிரமப்படாமல் ஒரு விஷயத்தை கன்வே பண்ணணும். இப்போ நீங்கள் இந்த சில சண்டேலாம் பார்த்தீங்கன்னா மண்டல கமிஷன் இ சேவை மையம்லாம் வந்து நிறைய கல்யாண மண்டபத்துலேருந்து கூட்டத்தை போடுறாங்க. மக்கள் இங்கே வந்து நீங்கள் ஆதார் கார்டை கரெக்ட் பண்ணிக்கிங்க, ஓட்டர் ஐடியை கரெக்ட் பண்ணிக்கிங்கன்னு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலில் இந்த போன சண்டே ஒரு அம்பத்தூர்லேயே அதுலேயே ஒரு இது போட்டிருந்தாங்க. அந்த கிராஸ் பண்ணும்போது பார்த்தேன், 1 கிலோமீட்டருக்கு வெயிலில் கியூ நிற்கிது, வயசானவர்கள்லாம் நிற்கிறாங்க. பட் இது நேரடியாக வந்து கொடுத்து பண்ணணும்னா இவ்வளோ சிரமங்கள் இருக்கு இல்லையா, வயசான அலைய வைக்கணும் இல்லையா, சில பேர் பாதி பேர் திரும்பி போகிறாங்க. இப்போது மக்களுக்கு யார் வந்தாலுமே சரி, விஜய் வந்தால் கூட மக்களுக்கு நல்லது தான் பண்ணணும், கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. அது அண்ணா டிஎம்கேவோ டிஎம்கேயோ இல்லை சீமான் அவர்களோ விஜய் அவர்களோ எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே தமிழ்நாட்டுக்கு தமிழக மக்களுக்கும் நல்லது பண்ணணும். அதுதான். நீங்கள் இன்றைக்கி ஒன்று பேசி நாளைக்கு ஒன்று பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதனால் வெயிலில் வந்து நீங்கள் நிற்க வைக்காமல், கட்சி அலுவலகத்துக்கு வர வைக்காமல், இப்போ நீ சென்னையில் இருக்கணும் ஈஸியாக போவாங்க பனையூருக்கு. இங்கே தூத்துக்குடி கோயம்புத்தூர்லேருந்து வரவங்க எவ்வளோ அலையணும், பஸ்ஸில் வரணும், ட்ரெயினில் வரணும், கட்சி ஆஃபீஸில் வரணும், மெம்பர்ஷிப் அது தேவையில்லை. டெக்னாலஜி வந்தாச்சு உங்களுக்கு, பரவாயில்ல. ஈஸியாக நீங்கள் உட்காந்துட்டு உங்கள் மொபைல் ஆப்பை தட்டி விட்டு உங்களோட டீட்டெயில்ஸை போட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் என்ட்ரி ஆயிரும், உங்களுக்கு கார்டு உங்களுக்கு தேடி வரும். வித்தின் ஈஸி 10 நிமிஷத்தில் வேலை முடியும் உங்களுக்கு. அந்த வசதியை வந்து உருவாக்குறார். இப்போ இதே மாதிரி தான் ஒருவேளை நம்ம வந்து உட்காந்துட்டோம்னா பல விஷயங்களை மக்களை கஷ்டப்படுத்தாமல் நிறைய விஷயங்களை நடைமுறைப்படுத்தலாங்கிறது அவருடைய மிகப்பெரிய ஒரு கனவு. அதற்குரிய விஷயங்கள் தான் நேற்று நடந்தது.
இப்போ my TV app மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கா இல்லை உறுப்பினர்களை சேர்க்கறதுக்கா?
இல்லை, உறுப்பினர்கள் சேர்க்கறதுக்கு, உறுப்பினர்களை சேர்த்துட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்களுடைய ஸ்டேஜ் என்ன இருக்குது, மக்கள் நிலைமையில் இருக்காங்கிறத உங்களோட மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் எல்லாமே வந்து தெரியப்படுத்தணும். அந்த ஆப் மூலமாக அவங்க எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. நீங்கள் மக்களை ரெஜிஸ்டர் பண்ணலாம். அப்போ அது விஜய் வந்து எவ்ரி மண்டே செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உள்ள ஒரு விஷயத்த எவ்ரி மண்டே வந்து ஃபுல் டே வந்து விஜய் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறார். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகிறார், ஆப்குள்ளே போயிட்டு என்னென்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, என்னென்ன ஊரில் என்ன டிஸ்டர்பன்ஸ் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுறாங்க. அந்த டிஸ்ட்ரிக்டில் பண்ணாத மாவட்ட செயலர் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுன்றார்.
இது வந்து ரொம்ப புதுசாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் நான் நினைக்கிறேன். நான் அதை ஒவ்வொரு பூத்துக்குமே ஒரு விஷயம் பண்ணணும், உள்ள நுழைஞ்சு என்னன்றதை பாருங்கள் அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணுறாரு. அப்போ இந்த முயற்சி வந்து ஒரு புது முயற்சி தான். ஈஸியான ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறாரு. அவரே வந்து திங்கட்கிழமை எவ்ரி மண்டே வந்து உட்காந்துட்டு அவரே நேரடியாக தொலைபேசியில் பேச போகிறார். கூட்டு மக்கள்கிட்டையும் பேச போகிறார், அவங்க நிர்வாகிகள்கிட்டையும் பேச போகிறார். அப்போ எல்லா பேருமே பயந்து திங்கக்கிழமையான விஜய் அவர்கள் வந்து பேச போகிறாரே அப்படின்னு சொல்லி மற்ற நிர்வாகிகள் எல்லாமே வந்து உண்மையாக இருக்கிறதுக்கும் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அங்கே பொய் நடக்காது, இல்லாத விஷயத்தை இந்த சொல்ல முடியாது. அதில் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் என்ட்ரி பண்ணணும். நீங்கள் இந்த இடத்துல இந்த ஊரில் தெருவில் இப்படி இருக்குன்னு சொல்லி அதை ஃபோட்டோவோட அவர் பார்ப்பார். டக்குன்னு ஃபோன் அடித்து அங்கே பேச போகிறார். இதற்கு அடுத்து வந்து இந்த மாநாட்டுக்கு அப்புறமேலு அவர் உள்ளே இறங்கி வேலை செய்ய போகிறார்.
டிவிகே தலைவர் விஜய் நடத்த போகிற அடுத்த மாநாடை பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.